பிரான்சில் வீடொன்றில் தாயும் 2 பெண் பிள்ளைகளும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். பா து கலே பகுதியில் உள்ள வீடொன்று நேற்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் இவர்கள் உயிரிழந்துள்ளதாக தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்துள்ளனர். காலை 6:30 மணிக்கு முந்தைய அறிக்கையில் 2 பேர் இறந்துவிட்டதாக கூறப்பட்ட போதும் சில மணி நேரங்களில் மற்றும் ஒரு சடலம் மீட்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை அதிகாலை 4:15 வரையான நேரத்தில் வீட்டுக்குள் தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தீயணைப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் 11 மற்றும் 12 வயதுடைய இரு சிறுவர்களை வீட்டிலிருந்து உயிருடன் மீட்டனர். அவர்களை பாதுகாப்பாக மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சிறு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவ இடத்திலிருந்து மேயர் வெளியிட்ட தகவலுக்கு அமைய கண்டுபிடிக்கப்பட்ட 3 சடலங்களில் 37 வயதுடைய ஒரு தாயும் 16 மற்றும் 9 வயதுகளை உடைய அவரது 2 மகள்களும் அடங்குவதாக குறிப்பிட்டனர். தீ விபத்து ஏற்பட்ட போது தந்தை வேலைக்கு சென்றிருந்தார் எனவும் அதிகாரி தெரிவித்தார். காலை 9 மணிக்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் முக்கிய தீயை அணைத்துள்ளனர். தீ விபத்திற்கான காரணம் எனவும் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.